எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Kuppusamy. Mangotree learning hub YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த இங்கிலீஷ் கோர்ஸ் வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு குட்டி குட்டி வாக்கியத்தை அமைக்கிறதுலேருந்து ஒரு பெரிய வாக்கியம் அமைக்கிற வரலையும் நான் எல்லாத்துக்கும் புரியும்படியாக ரொம்ப விளக்கத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்போ வந்து வெறும் சப்ஜெக்ட் வெர்பை வச்சு தான் வாக்கியத்தை அமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அதுதான் வந்து அடிப்படை. அதை வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம வந்து அமைக்க போகிற பெரிய பெரிய வாக்கியங்கள் ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து வெறும் சப்ஜெக்ட் வெர்பை மட்டும் வச்சு நீங்கள் கற்றுக்குங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எல்லா கால சூழ்நிலைகளிலும் வெவ்வேறு விதமான ஹெல்பிங் வெர்பு வருது இல்லையா? அது நிறைய பேருக்கு நிறைய குழப்பத்தை உண்டு பண்ணும். அதனால் அதை நல்லா மனசில் பதிச்சு படித்து வச்சுக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். எல்லா கால சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் வார்த்தைகளை போட்டு அந்த ஹெல்பிங் வெர்பை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் உங்கள் மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ பெரிய வாக்கியத்தை பயன்படுத்த ஆரம்பித்தாலும் சரி அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த வாக்கியங்கள் தான் தொடக்க வாக்கியங்களாக அமையும். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம நிறைய படிப்போம். பட் இதுதான் வந்து நமக்கு ஒரு தொடக்க புள்ளி. சரிங்களா? ஸோ அதனால் பயிற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோட பயிற்சி செய்யுங்க. நீங்களும் ஆங்கிலத்தில் பேசுவீங்க. நீங்கள் Mangotree Learning Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்களுக்கும் என்னுடைய சேனலோடைய லிங்கை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல Future Perfect Tense அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு செயல் எதிர்காலத்தில் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லும்போது அந்த செயலை Future Perfect Tense, அதாவது எதிர்கால முற்றுப்பெற்ற வாக்கியமாக அமைச்சு இப்போ பேசணும். சரிங்களா? புரியுதா? எதிர்காலத்தில் ஒரு செயல் முடிஞ்சிருக்கிறத பற்றி இப்போ சொல்லலாம். அதுதான் சிம்பிளாக எதிர்காலத்தில் ஒரு செயல் முடிஞ்சிருக்கும், இந்த செயல் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நம்ம இப்போ சொல்லும்போது அந்த செயலை நம்ம Future Perfect Tenseல பேசணும். இது நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற வாக்கியம் தான். சரிங்களா? உதாரணத்துக்கு இன்னும் 5 வருஷத்தில் நான் காலேஜ் முடிச்சிருப்பேன். சரிங்களா? நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே நான் சென்னைக்கு போயிருப்பேன். இது ரெண்டுமே இன்னும் நடக்கலை, இனிமேல் தான் நடக்க போகுது. ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள இந்த விஷயம், இந்த செயல் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ சொல்கிறோம். சரிங்களா? நான் சாயந்தரத்துக்குள்ளே சாப்பிட்ருப்பேன். சாயந்தரங்கிறது இனிமேல் நடக்க போகுது, சாப்பிட்றது இனிமேல் நடக்க போகுது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், சாப்பிட்ருப்பேன் அப்படின்னா சாப்பிட்டு விட்டு இருப்பேன், நான் அந்த செயலை எதிர்காலத்தில் முடித்து விட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இந்த ஃபியூச்சர் perfect டென்ஸை யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த பாருங்களேன், இது வந்து ஃபியூச்சர், இது பாஸ்ட், சரிங்களா? இது இப்போ ப்ரெசன்ட். நம்ம இங்கே இருக்கோம். இப்போ என்னன்னா, இங்கே ஒரு செயல் வந்து ஏற்கனவே தொடங்கி முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இது இங்கே ஆரம்பிச்சு இப்படி இங்கே போய் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ என்ன பேசுகிறோம்னா, நம்ம இங்கே இருந்துக்கிட்டு இந்த செயல் இருக்குல்ல, இந்த முடிஞ்ச செயல், இந்த முடிஞ்ச செயலை சொல்லும் பொழுது நம்ம Future Perfect Tense வாக்கியத்தை வந்து சொல்லணும், சரிங்களா? அதான் சொல்கிறேன்ல, நம்ம காலேஜ் இன்னும் ஒரு 5 இயர்ஸ், ஓகே, 5 இயர்ஸ்க்கு அப்புறமா இப்போ நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ காலேஜ் முடிக்கிறதுக்கு 5 வருஷம் ஆகும். இப்போ என்ன சொல்லலாம், நான் 5 வருஷத்துக்கு அப்புறமா காலேஜ் முடிச்சிருப்பேன், இல்லை டிகிரி வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் வந்து இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறமா நான் மேனேஜர் ஆகியிருப்பேன், சூப்பர்வைசர் ஆகியிருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வாக்கியங்களை உருவாக்கி பேசுகிறப்ப நம்ம Future Perfect Tense வாக்கியத்தெலாம் பேசணும், சரிங்களா? ஏன்னா எதிர்காலத்தில் ஒரு செயல் முடிவடைந்து விட்டதை இப்பயே வந்து நம்ம சொல்கிறோம், புரியுதுங்களா? இப்போ அந்த வாக்கிய அமைப்பு முறை எப்படி இருக்கும், சரிங்களா? அந்த Future Perfect Tense வாக்கிய அமைப்பு முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே சப்ஜெக்ட் இருக்கு, சரிங்களா? இங்கே என்ன வார்த்தை கொடுத்துருக்கேன், will have, 2 வார்த்தைகள் வருது. அதுக்கப்புறம் வெர்பு வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு. இங்கே பார்த்தீங்கன்னா will have அப்படின்னு வருது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் ஃபியூச்சரில் எந்த வாக்கியத்தை அமைச்சாலும் வில் கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஃபியூச்சர் வாக்கியத்தை இனிமேல் நடக்க போகிற வாக்கியங்களை அமைச்சாலும் வில் அப்படின்னு படிச்சிடலாம். ஸோ சிம்பிள் ப்ரெசென்ட்ல என்ன படித்தோம், வில் போட்டு வெர்பு படித்தோம். ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல என்ன படித்தோம், will be போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்த்து படித்தோம். ஸோ அதே மாதிரி Future Perfect டென்ஸுக்கும் வில்லோட have அப்படிங்கிற வார்த்தை வரும், சரிங்களா? நம்ம will have வெறும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் போட்டு பேசணும்னா அது எதிர்காலத்தில் அந்த செயல் முடிந்திருக்கும் அப்படிங்கிறத குறிக்குது, சரிங்களா? ஸோ இந்த வார்த்தைகள்லாம் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் ஹெல்பிங் வெர்பில் டே 3ல. ஸோ அதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி பாருங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு டே 3 வீடியோ, அதை போய் பார்த்தீங்கன்னா I will have, you will have, she will have அப்படின்னு இருக்கும். அதாவது நான் வைத்திருப்பேன், அவர்கள் வைத்திருப்பார்கள். ஸோ அந்த மாதிரி படிச்சிருப்போம். இப்போ இந்த சப்ஜெக்ட் வந்து என்ன வரும், இது தேவையில்லை, இதை அழிச்சிடலாம். இந்த சப்ஜெக்ட் என்ன வரும் எல்லாத்துக்குமே வந்து I, we, you, they, he, she, it. Okay, so ஃபியூச்சரில் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இந்த வில் வரும், சரிங்களா? இதுக்கு மாற்று கருத்தெல்லாம் எதுவும் இல்லை. So will have Plus verb. ஓகேங்களா? இந்த வெர்பு தான் வந்து செயல். என்ன செயல் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசும்போது அது வரும். அது வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக நம்ம போடணும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த வாக்கிய அமைப்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். நான் முடித்து விட்டு இருப்பேன், அவள் சமைத்து விட்டு இருப்பாள், நாம் போய்விட்டு இருப்போம். சரிங்களா? ஸோ இந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே விட்டு இருப்பேன், விட்டு இருப்பாள், விட்டு இருப்போம். அதாவது எதிர்காலத்துல இந்த செயல்கள்லாம் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நம்ம இப்ப சொல்றது. சரிங்களா? இப்ப நான் முடித்து விட்டு இருப்பேன் அப்படின்னு என்ன சொல்றது? நான்கு வந்து ஐ, முடி அப்படிங்கிறதுக்கு என்னது? ஃபினிஷ். ஓகேங்களா? ஃபினிஷ் அப்படின்னா முடின்னு அர்த்தம். இப்போ நான் இங்கே எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் என்ன வரும்? Will have வரும். நீங்கள் வந்து Future Perfect Tense வச்சு அமைக்கும்போது எல்லாத்துக்குமே வந்து will have வரும். சரிங்களா? Will have ஃபினிஷோடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் என்ன? Finish, finished, finished. சரிங்களா? So I will have finished. So I will have finished அப்படின்னா நான் முடித்து விட்டு இருப்பேன். சரிங்களா? நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அந்த வேலையை முடிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். எங்கள் வீட்டுக்கு வர்றதும் நடக்கலை, நான் வேலையை முடிக்கிறதும் நடக்கலை, எல்லாமே ஃபியூச்சரில் நடக்க போகுது. ஸோ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வேலையை முடிச்சிருப்பேன் அப்படின்னு வந்து நம்ம இப்போ சொல்லும்போது இந்த Future Perfect Tense வாக்கியத்தை வச்சு சொல்லணும். சரிங்களா? இப்போ அவள் சமைத்து விட்டு இருப்பாள் அப்படிங்கிறதுக்கு என்னது? சி என்ன போடணும்? Will have, she will have என்ன வரும் சமைக்கிறதுக்கு? Cook. Okay, she will have cooked. Cook, cooked, cooked. She will have cooked அப்படின்னு வரும். சரியா? நாளைக்கு சாயந்தரம் அவள் பிரியாணி சமைத்து விட்டு இருப்பாள், அந்த மாதிரி நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து நாளைக்கு சாயந்தரம் அப்படிங்கிறது நாளை, அதாவது ஃபியூச்சர். ஸோ நாளைக்கு சாயந்தரம் இன்னும் நடக்கலை. ஸோ நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவள் பிரியாணி சமைச்சிருப்பா அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நாம் போய்விட்டு இருப்போம். நாம்க்கு என்னது? வி. போகிறதுக்கு என்னது? கோ. We will have. கோவுக்கு past participle என்ன? கோ, வெண்ட், கான். சரிங்களா? Go, went, gone. So we will have gone. We will have gone அப்படின்னா நாம் போய்விட்டு இருப்போம். புரியுதுங்களா? ஸோ இந்த நீங்கள் ஃபியூச்சரில் எந்த காலத்தில் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸும் சரி, சிம்பிள் ஃபியூச்சரும் சரி, சரிங்களா, Future Perfect டென்ஸும் சரி, இந்த வாக்கியங்களை அமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபியூச்சர் வாக்கியங்களை அமைக்கிறது ஈஸி. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, மனசுக்குள்ளே ஏற்றிங்க எந்தெந்த காலத்தில் நம்ம வந்து என்ன துணை வினைச்சொல் போடணும் அப்படின்னு, அதுதான் முக்கியம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு தடவை படிச்சிடலாம் இதை. நான் முடித்து விட்டு இருப்பேன், I will have finished. அவள் சமைத்து விட்டு இருப்பாள், she will have cooked. நாம் போய்விட்டு இருப்போம், we will have gone. ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா? ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இன்னும் 2-3 வாக்கியங்களை பார்க்கலாம். சுபாஷ் படித்து விட்டு இருப்பான், அவர்கள் அடைந்து விட்டு இருப்பார்கள், ரயில் புறப்பட்டு விட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் என்ன சொல்கிறான் எல்லாம் இங்கே வந்து செயல்கள் என்னது? படிக்கிறது செயல், அடையிறது செயல், புறப்படுறது ஒரு செயல். சரிங்களா? ஸோ இப்போ எல்லாமே வந்து எதிர்காலத்தில் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுறது. ஓகே, இங்கே வந்து பேர் அப்படி போட்டுக்க வேண்டியதான், சுபாஷ். படிக்கிறதுக்கு என்னது? ஸ்டடி. ஓகே, ஸ்டடி சுபாஷ். இங்கே என்ன போடணும் நம்ம? Will have. இது வந்து டிஃபால்ட்டாக எல்லாத்துக்கும் வந்துடும். Study, studied, studied. So studied regular verb. சரிங்களா? சுபாஷ் will have ஸ்டடிட்னா சுபாஷ் படித்து விட்டு இருப்பான் அப்படின்னு அர்த்தம். அவர்கள் அடைந்து விட்டு இருப்பார்கள். இது என்ன சொல்லலாம்? They will have, they will have. அடையிறதுக்கு என்னது? என்னது? ரீச். ரீச்னா அங்கே போய் சேர்றது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து அவர்கள் அடைந்து விட்டு இருப்பார்கள் அப்படின்னா ரீச், ரீச், ரீச்ட். சரிங்களா? So they will have reached. They will have reached அப்படின்னா அவர்கள் அடைந்து விட்டு இருப்பார்கள். இனி யாரும் திருச்சியை அடைந்து விட்டு இருப்பார்கள். சரியா? அவர்கள் நாளைக்கு இனி யாரும் திருச்சியை அடைந்து விட்டு இருப்பார்கள், போய்விட்டு இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சமயத்தில் they will have reached அப்படி சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்த வார்த்தையை பாருங்களேன். ரயில் புறப்பட்டு விட்டு இருக்கும். ரயிலுக்கு என்னது? The train. Okay, train இங்கே புறப்படு அப்படின்னு இருக்குதுல்ல, புறப்பட்டு விட்டு இருக்கும் அப்படின்னா ஸ்டேஷனை விட்டு கிளம்பி விட்டு இருக்கோம். நான் நாளைக்கு இனியாரும் ட்ரெயின் கிளம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதை வந்து இப்போ ட்ரெயின் நம்ம will have போட்டுக்கலாம். ட்ரெயின் will have புறப்படுறதுக்கு என்னது? போகிறதுக்கு லீவ். லீவ். சரிங்களா? லீவ் அப்படின்னா புறப்படு, போ அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? So the train will have leave உடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னது? Leave, left, left. So the train will have left அப்படின்னா, the train will have left அப்படின்னா ரயில் புறப்பட்டு விட்டு இருக்கும். நாளைக்கு சேலம் எக்ஸ்பிரஸ் கிளம்பியிருக்கோம் சொல்கிறேன் இல்லையா?
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் the train will have left அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக கொஞ்சம் வாக்கியங்கள் கொடுக்குறேன், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அவள் நடனமாடிவிட்டு இருப்பாள், நாங்கள் விளையாடிவிட்டு இருப்போம், அவர் பேசிவிட்டு இருப்பார், மாணவன் எழுதிவிட்டு இருப்பான், அவர்கள் நீந்திவிட்டு இருப்பார்கள். எல்லாமே வந்து எதிர்காலத்தில் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. இதில் வந்து என்னென்ன செயல்கள், நடனமாடுறது ஒரு செயல், விளையாடுறது ஒரு செயல், பேசுறது ஒரு செயல், எழுதுறது ஒரு செயல், நீந்துறது ஒரு செயல். சரிங்களா? இது ரொம்ப சுலபமான வாக்கியம் தான். நீங்கள் will have போட்டு வாக்கியங்கள் அமைச்சு பழகுங்க. சரிங்களா? இதை ஒரு நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாக்கியங்கள் ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை அப்படியே தமிழில் எழுதணும். சரிங்களா? I will have walked, she will have slept, the teacher will have taught, we will have laughed, he will have listened. சரிங்களா? புரிஞ்சிருச்சா? எல்லாமே வந்து Future Perfect Tense வாக்கியங்கள். ஸோ நீங்கள் இதை அப்படியே தமிழில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கொடுத்த 5 தமிழ் வாக்கியங்களை ஆங்கிலத்தில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த எழுதின வாக்கியங்களை அப்படியே நீங்கள் வந்து கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அந்த அன்றாட நடக்கிற 20 வார்த்தைகள் சொன்னல, அந்த வார்த்தைகளை எடுத்துகிட்டு வந்து இந்த Future Perfect Tense வாக்கியத்தில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. சாயந்தரமாக அந்த 20 வெக்காபுலரி லேர்னிங் வீடியோ ஒன்று வரும். அதில் இருக்கிற அந்த 10 வெர்பு ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக கொடுக்குற 10 வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு வந்து இந்த Future Perfect Tense வாக்கியத்தில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Mangotree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. இன்னும் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், என்ன மாதிரி இன்னும் டாப்பிக்கை கவர் பண்ணணும் அப்படின்னு. நம்ம இதுவரையும் present perfect tense, past perfect tense, future perfect tense, இந்த perfect டென்ஸ் வாக்கியங்களை 3 காலத்துலேயும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நல்லா மனசில் புரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த காலத்துக்கு என்னென்ன துணைவினை சொற்கள் வரும் அப்படிங்கிறத மனசில் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோவோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோக்குள்ளே போய் ஒரு தடவை பார்த்துட்டு உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த டென்ஸில் வந்து டவுட் இருக்கோ அதை வந்து ஒரு தடவை மறுபடியும் ஒரு தடவை பார்த்து அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கங்க. நம்ம மறுபடியும் நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.